அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நியூட்ரன் நியூட்ரனும் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு என்ன சயின்டிஸ்ட் வந்து நம்ப நம்ப தொடங்கினாங்க. என்ன, நாங்க வந்து சடத்தின் அடிப்படை துணிக்கைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், உலகத்தை அடக்க உலகத்தை ஆக்குற, அதாவது பிரபஞ்சம் உருவாக்க பிரபஞ்சத்தை உருவாக்குற அடிப்படை துணிக்கைகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு நம்பினாங்க. எப்படி நம்பினாங்க? புரோட்டான் இருக்குது, நியூட்ரனும் இருக்குது, அது வந்து ரெண்டும் எண்ணத்துல இருக்குது, கருவுல இருக்குது. அதை சுற்றி முப்பரிமாண வெளிகள்ல வந்து எலக்ட்ரான் வலம் வருவதுன்னு நம்பினாங்க. இப்ப இதுக்கு முன்னுக்கு வந்து என்ன எலக்ட்ரான் புரோட்டன் நியூட்ரனை பத்தி தெரிய வந்தோன்னே இவங்க வந்து அணு வந்து இப்படித்தான் இருக்குமென்னு கெஸ் பண்ணிக்கிறோம் கெஸ் பண்ணியிருந்தான். இப்ப யாரு? J J Thomson J J Thomson ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எலக்ட்ரானை கண்டுபிடிச்சா பிறகு அணு வந்து அணு வந்து நடுநிலையானது தானே. அவர் வந்து நினைச்சாரு, ஒரு புடிங் புடிங்குக்கு மேல பிளம்ஸ் இருக்குன்னு தானே, இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது பிளம்ஸ், ஒரு புடிங்குக்கு மேல பிளம்ஸ் வைக்கப்பட்ட மாதிரி தான் அணு இருக்குமெண்டு அவர் வந்து அணு இப்படித்தான் இருக்குமெண்டு கெஸ் பண்ணாரு. அணு வந்து என்ன சின்ன மிகச்சிறிய அளவு, அதால அதை வந்து நாங்க என்ன செய்யல, அதை போய்த்து பார்க்க இயலாது, இப்படித்தான் இருக்குமெண்டு கெஸ் பண்ணி ஒரு மாதிரி ஒரு மாடல் ஒன்றை சொல்றாரு. இது பொத்தாட்டு ரதர்ஃபோர்ட் பொத்தாட்டு பரிசோதனை செஞ்சா பிறகு ரதர்ஃபோர்ட் சொன்னாரு, அப்படி இல்லை, அணுட கருவுல வந்து நேரேற்றம் குவிக்கப்பட்டிருக்குது, ஒரு சிறிய பகுதியில வந்து நேரேற்றம் குவி குவிக்கப்பட்டிருக்குது, அதாவது ஒரு சிறிய பகுதியில பிளஸ் ஏற்றம் ஃபுல்லா இருக்குது, அதான் புரோட்டன் இருக்குதுன்னு சொன்னாரு. புரோட்டன் இருக்குது, அதை சுத்தி இலத்திரன்கள் என்ன செய்து வலம் வருவது, எலக்ட்ரான்கள் வலம் வருவது என்று சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த இந்த மாடல்லையும் பிழை இருக்குது. இது வந்து பிறகு பிறகு போக போக என்ன செய்யப்பட்டது, ஆஹ் சில மாற்றங்களுக்கு உட்பட்டது. இதை வந்து வர வர ஒவ்வொரு சயின்டிஸ்டும் என்ன செஞ்சாங்க, இதுல மாற்றத்துக்கு உட்படுத்தினாங்க. அப்ப இதுக்கு பிறகு இவர் யார், ருதர்ஃபோர்ட் ரதர்ஃபோர்ட் வந்து ஆஹ் புரோட்டனை கண்டுபிடிச்ச பிறகு நியூட்ரனை ரதர்ஃபோர்ட் கண்டுபிடிக்கல. ஆனா நியூட்ரன் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு என்ன செஞ்சாரு, கெஸ் பண்ணார், சொன்னார். நியூட்ரன் ஒரு ஆள் இருக்கிறாரு ஏண்டா கருவோட திணிவு அளந்து பார்த்தோம்னா புரோட்டன் திணிவை விட அதிகமா இருக்குது, ஆகவே நடுநிலையான ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை கண்டுபிடிக்க இல்லாம போயிட்டு ரதர்ஃபோர்ட். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்விக் என்ற ஆள் வந்து என்ன நியூட்ரனை கண்டுபிடிச்சார். ரைட்.